போஸ்டர் ஓட்டுற மாதிரி தானே கேவலம். அப்ப நம்ம யோசிச்சு பார்க்கணும், இந்த அளவுக்கு முகமும் கையும் தெரிகிறதுனால அந்த மாதிரி எல்லா பெண்களும் உடை இன்னைக்கு வந்து இப்ப புதுக்கோட்டை மாதிரி இடங்களுக்கு இன்னும் வரல, சென்னை மாதிரி இடங்கள்ல எல்லாம் நீங்க இருந்தா அந்த கேள்வியை கேட்டிருக்க மாட்டீங்க. அந்த ட்ரெஸ்ஸுகளை வச்சுக்கிட்டு அவங்க பண்ணக்கூடிய அந்த என்ன பேர் ஈவு இலவு டீசிங்கா, அந்த டீசிங் பண்றாங்களே ஈவு டீசிங். இந்த ஈவு டீசிங் எல்லாம் என்ன, எத்தனை பேரை பலி கொடுத்துருக்கோம் தெரியுமா? ஒரு பொம்பளை நடமான முடியாத பொம்பளை போலீஸ மப்தில விட்டு ஒவ்வொரு பஸ்லையும் ஏத்தி விடுறாங்க, ஈவு டீசிங் பண்றாங்கன்னு பாக்குறதுக்காக வேண்டி. பஸ்ஸுக்கு பஸ் நாலு பொம்பளை போலீஸ், எதுக்கு? எந்த பஸ்லயும் ஏற முடியல, இடிக்கிறான் இருக்கிறான் தள்ளுறான். அதற்கெல்லாம் காரணம் தூண்டி இழுக்கக்கூடிய நம்முடைய ஆடைகள், நம்முடைய நம்மளை ஏதாவது பண்ணுன்னு கூப்பிடுற மாதிரி அந்த ஆடைகள் இருந்துச்சுன்னு சொன்னா ஆம்பளை அது ஈர்க்குன்னு தெரிந்து கொண்ட ஆம்பளை இதைத்தான் பாக்குறான், இதைத்தான் விரும்புறான். அதுக்கு தான் சினிமாவில கூட இப்படிப்பட்ட காட்சிகளை வைக்கிறாங்க, அதுக்காகத்தான் அந்த வந்து என்னென்னமோ கண்டுபிடிக்கிறாங்க பெண்ணுக்கு இப்படி. அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட நம்ம எதுக்கு அப்படி நம்மளே போக பொருள் ஆகணும்? பெண்கள் தங்களை தாங்களே இந்த போகத்துக்கு உரியவங்க தான் நாங்கன்னு காட்டணுமா? அதைத்தான் Islam தடுக்கிறதே தவிர வேற ஒன்னையும் தடுக்கல. இன்னொன்னு சொல்றாங்க, இப்படி எல்லாம் சேர்ந்து சபையில உட்கார்ந்துட வேண்டியதானே. உட்கார்ந்தா ஒண்ணும் தப்பு கிடையாது, உட்கார்ந்தா தப்பு கிடையாது. இட நெருக்கடி, முஸ்லீம்களுக்கு நாங்க இடமே இல்லை, நீங்க அவங்கள ஒதுக்கணும்னு நீங்க சொல்றீங்க, நீங்க வந்து அப்படி ஒதுக்கணும்னு நினைக்கிறீங்க. எத்தனையோ பொதுக்கூட்டங்கள்ல பெண்கள் தான் வந்து உட்கார்ந்துருப்பாங்க. நீங்க இதை தப்பா புரிஞ்சு தப்பா புரிஞ்சுட்டு சொல்றீங்க. இந்த சபையில ஏன் அவங்க இல்லைன்னு கேட்டா முஸ்லீம் ஆம்பளைக்கு இங்க இடம் இல்லை, முஸ்லீம் ஆம்பளையும் வெளியே போக சொல்லிட்டோம். அதனாலதான் முஸ்லீம்களுக்கு முஸ்லீம் அல்லாத மக்கள் இங்க உட்காருங்கன்னு நாங்க சொல்லியிருக்கோமே தவிர வேற ஒரு நோக்கத்துல அவங்க பெண்களை தூக்கி தனியா உட்கார வைக்கல. நீங்க கேள்வி கேட்க வந்திருந்தாலும் உங்களை உட்கார வச்சிருக்கிறோம். பொதுவான ஒரு சபைன்னா செய்வோம், ஒன்னே ஒண்ணு நாங்க செய்வோம். என்ன செய்வோம்னு கேட்டா ரோவை பிரிச்சிருவோம். எப்படி இப்படி ஆண் இப்படி பெண்ணு, இப்படி ஆண் இப்படி இருந்தா திடீர்னு ஒரு கரண்ட் போவோம், நோண்டி போடுவான். கலவரம் அதோட நிகழ்ச்சியா நடக்குங்கிறீங்க, நிகழ்ச்சியா நடக்குங்கிறீங்க. அப்புறமேல என்ன நோக்கத்துக்கு நம்ம கூடணும்? அமைதியா நிகழ்ச்சி நடத்துல கூடி இருக்கிறோம், வெளிச்சத்துல ஒண்ணும் தெரியாது. திடீர்னு கரண்ட் பக்கத்துல இந்த பக்கத்துல இருக்கும், இந்த பக்கத்துல பொம்பளை, எவன் ஒன்னான்னு தெரியாது. இப்படி தொடையில் ஒன்னா முடிஞ்சு வச்சுக்காத. அவர் சத்தம் போட்டா போச்சு, எல்லாம் ஆட்டிக்கிட்டே வேண்டாம் பண்ணா ஆட்டி நொறுக்கி கலாட்டாவாய் மைக்க உடைச்சதை உடைச்சு எல்லாம் ஓடி நாசக்கேடாயிரும். அதுக்காக கூடியிருக்கிறோம். ஒரு சபை அமைதியா கட்டுக்கோப்பா இருக்கிறதா இருந்தா இதை வந்து பிரிச்சு வச்சு போடணும். ஒன்னா ஒட்டி பக்கத்து பக்கத்துல உட்கார வைக்கிறத நாங்க செய்ய மாட்டோம். ஆனால் முன்னாடி வந்து உட்கார்ற மாதிரி நிகழ்ச்சிகள் நிறைய நடக்குது. நீங்க TV ல கூட பார்த்திருப்பீங்க, பல வரதட்சணை ஒழிப்பு நிகழ்ச்சிகள்லாம் நாங்க ஒளிபரப்புறோம். ஆண்கள் இப்படி இருந்தா இந்த சைடுல பெண்கள் இருப்பாங்க, இப்படி ஆண்கள் இப்படி பெண்கள் இருப்பாங்க, வந்து உட்கார்ந்து கேட்டுட்டு தான் இருப்பாங்க. அதெல்லாம் நாங்க ஒண்ணுமே பண்ண மாட்டோம். இப்படி இப்படி அடுத்தடுத்து உட்கார விட மாட்டோம். ஏன்னா அதை சில்மிஷம் ஏதாவது பண்ணிடுவான், எல்லாம் நல்லவனா இருக்க மாட்டான், ஒருத்தன் செஞ்சா போதும் நிகழ்ச்சியை ரத்தா போயிடும். அதுக்காக வேண்டி ஒரு சபை பாதுகாப்புக்காக வேண்டி சில ஏற்பாடுகள் நாங்க பண்ணுவோம், இவ்வளவுதானே தவிர வேற ஒண்ணு ஒரு மோசமான கட்டுப்படுத்துற நோக்கம்லாம் கிடையாது. இந்த கோ எஜுகேஷனை மட்டும் நாங்க அது பாதுகாப்புங்கிற ஒரு நோக்கத்துல அது செய்யறோம். அதான் நல்லதுங்கிறத நீங்கள் வழங்கிக்கிறீங்க. நான் நாலா வட்டத்துல
பதினாறு கேட்கணுமா?
அதை ஒட்டி அதை ஒட்டி கேட்கணுங்க.
புது கேள்வி கேட்டுறாதீங்க, புது கேள்வி கேட்க வேணாம்.
புது கேள்வி கேட்கல. இப்ப வந்து நீங்க சொன்னீங்க ட்ரெஸ் விஷயத்துல எல்லாம் வந்து கண்ணு கை மட்டும் தெரிஞ்சா போதும்னு சொல்லிட்டு. கன்வீனியன்ட் முகம் கன்வீனியன்ட்டுக்காக நான் சொல்றேன், நடைமுறையில உள்ள சிக்கலுக்காக சொல்றேன்.
கண்ணு கண்ணு இல்ல முகம்.
என்னன்னா, இப்ப நான் இந்த மாதிரி ட்ரெஸ் எடுத்து வந்திருக்கேன், ட்ரெஸ் போட்டு வந்திருக்கேன். அழகா ஒரு பஸ்ல ஏறணும்னா டக்குனு கம்பி பிடிச்சி ஏற முடியும் இல்லையா? இல்ல நான் இப்படி Dress ஃபுல்லா மூடிட்டு நான் இதை சரி பண்ணுவேனா, இல்ல இதை சரி பண்ணுவேனா, இல்ல தலையில இருக்கிறத சரி பண்ணுவேனா, எதை சரி பண்ணிட்டு மேல ஏறுவேன், கீழே விழுந்துருவேன் இல்லையா? அந்த கன்வீனியன்ட்டுக்காக தான் ட்ரெஸ் சொல்றது. ஃபுல்லா கவர் பண்ணி போடணும்ன்றது சொல்லுதான் பொதுவா ட்ரெஸ்ஸோட நோக்கம். இப்ப இருக்க இளம் பெண்கள் வந்து பொதுவா சேலையை விரும்புறது இல்லை. ஏன்னா அங்கங்க ஆடைகள்ல வந்து விகாரங்கள் தெரியுதுன்னு சொல்ற ஒரே காரணத்தினால்தான் பெண்கள் வந்து மாடர்ன் ட்ரெஸ் விரும்புறாங்கன்றது ஒரு நடைமுறை உண்மை. சில விகாரங்கள், சில நெருடல்கள், சில ஒரு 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 அருவருப்பத்தக்க விஷயங்கள் வந்து நடக்குது. அது வந்து புறநடை, அது வந்து விதிவிலக்கு, அதை வந்து நம்ம கணக்குல எடுத்துக்கூடாது. பொதுவான ஒரு கருத்தை வந்து சொல்றேன். அடுத்து வந்து நான் மேல உட்கார்ந்துருக்கவங்க வந்து நான் தப்பா சொல்லல. எத்தனை பேர் வந்து படிக்கலன்னு சொல்லி நான் சத்தியமா கேட்கல. எத்தனை பேர் படிச்சிருக்காங்க, எத்தனை பேர் வேலைக்கு போயிருக்காங்க, ஆனாலும் அவங்கள்ட்ட சுயமதிப்பு நிமிரவில்லை என்பதுதான் என்னுடைய கொஸ்டின். ஓகே, இன்னொன்னு, இப்ப பத்தாம் வகுப்புல எல்லாம் பெண்கள் வந்து அதிகமா மதிப்பு வாங்குறாங்க, எந்த மூணு இடத்துல வந்து பெண்கள் தான் அதிகமா வாங்குறாங்க, ஆண்கள் வாங்குறாங்களான்னு சொல்லி நீங்க கேட்ட கொஸ்டின் கரெக்ட். ஆனா இந்த மனப்பாடம் பண்ற கொஸ்டின்ஸ்ல பெண்கள் தான் அதிகமா வாங்குறாங்கன்றது ஒரு நிதர்சனமான உண்மை. இன்டலெக்சுவல் எக்ஸாம்ஸ்ல எம்பிஏ அந்த மாதிரி எம்பிபிஎஸ் எம்பிபிஎஸ்ல போன தடவை, பிஇல போன தடவை யார் த்ரீ ஃபர்ஸ்ட் த்ரீ ரேங்க்ஸ் வாங்குனாங்கன்னா பசங்க தான். இதை வந்து ஒரு பெண்ணா இருந்து நான் வந்து ஒரு கேவலமா சொல்லல, இது வந்து ஒரு பெரிய மதிப்புக்குரிய விஷயம் தான். பெண்கள் வந்து ஒரு மனப்பாடம் செய்யறதுலதான் வாங்கிக்கிறாங்களே தவிர மத்தபடி இன்டலெக்சுவல் எக்ஸாம்ஸ்ல அவங்க வாங்குறது இல்லைன்றது ஒரு உண்மை. அடுத்தது, உம் இப்ப நீங்க வந்து பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. எந்த ஒரு விஷயத்தை நம்ம பொட்டன் இது ப்ரொடெக்ஷன் அதிகமா கொடுக்குறோமா அந்த விஷயத்தை தான் நம்ம தாண்டி பார்க்கணும்ன்றது ஒரு ஒரு மனித மனதின் ஒரு இயல்பான உண்மை. எது வந்து கையை நான் இப்ப மூடி வச்சிட்டு இருக்க வரைக்கும் இதுக்குள்ள என்ன இருக்குன்னு சொல்லி ஆவல் இருக்கும். இதை நான் எப்ப திறந்து காட்டிட்டேன்னா அப்ப வந்து அப்ப நம் சாரி எப்ப வந்து நம்ம எதை ப்ரொடெக்ஷன் ரொம்ப கொடுக்குறோமா அந்த விஷயத்தை தாண்டணும், அந்த எல்லையை மீறணும் அப்படின்னு சொல்றதுதான் ஒரு மனித இயல்பு. அதுவும் இள பெண்கள், அதாவது இளைய வயசு உடையவங்களுக்கு வந்து ரொம்ப அதிகமான ஒரு தாட்ஸ் வந்து என்னன்னா அதை மீறணும், அதை கண்டிக்கணும். நீங்களே சொன்னீங்க பீடி குடிக்க கூடாதான்னு சாதாரணமா சொன்னா ஒத்துப்பான், அவனே அடிச்சு சொன்னா வச்சுக்கோங்க நாளைக்கு நம்ம மேல ஊதிட்டு போயிருவான். அந்த விஷயத்தை தான் நான் இதுக்கும் உதாரணம் காட்டணும்னு இருப்பேன். ஓகே, நீங்க சொன்ன ஒரு இன்னொரு விஷயம் எனக்கு பிடிச்சிருந்துச்சு. இந்த மாதிரி சபையில வந்து அநாகரிகமா நடக்கிறத தவிர்க்க தான் நாங்க வந்து தனித்தனியா உட்கார வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றது அது ஓகே. ஆனா படிக்கும் பள்ளிக்கூடங்கள்ல வந்து ஒரு காலேஜ்ல அந்த மாதிரி எதிர்பார்க்கறது ஒரு தவறான விஷயம். எப்போ வந்து ஒரு ஃப்ரெண்ட் ஒரு நான் இப்ப வந்து இந்த ஒரு பையன் இருக்காங்க அப்படின்னு சொன்னா என் பக்கத்துல உட்காந்துருக்காங்க கிளாஸ்ல நான் கவனிக்கிறேன்னு சொன்னா நான் ஓகே ஒத்துப்பேன், இது என் ஃப்ரெண்டுன்னு சொல்லி நாளடைவுல அக்செப்ட் பண்ணிப்பேன். ஆனா அவனே அந்த ரோல உட்கார வச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இல்ல வேற காலேஜ்ல படிச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள பார்க்கணும் அவங்கள பேசணும் அப்படின்னு சொல்லி எனக்கும் தோணும் அவங்களுக்கும் தோணும். அப்ப இந்த மாதிரி ஒரு மரபு மீறல்கள் வந்து நடக்கக்கூடாதுன்னு சொல்றதுக்காக தான் கோ எஜுகேஷன்றது முக்கியமான விஷயம். அதோட இப்ப செக்ஸ் எஜுகேஷன் அளவுக்கு வந்திருக்கு. அப்ப இது ஒரு தவறான விஷயம் கிடையாது. சபை நாகரிகம் ஓகே, அந்த ஒரு கருத்து வந்து ரொம்ப நல்ல கருத்து, அக்செப்ட் பண்ணிக்கிறேன். Thank you.
அதாவது இந்த மூடி வைக்கிறதுனாலதான் ஆர்வம் வருதுன்னு சொன்னா அப்ப இந்த வாதத்துல நீங்க உண்மையாளர்களா இருந்தா அப்ப ட்ரெஸ் குறைக்க போறீங்களா? எவ்வளவு குறைக்கிறீங்களோ அவ்வளவு அவனு நான் கேட்கிறேன். இல்ல எப்படி இல்ல, இந்த வாதத்துல உண்மையாளர்களா இருக்கணும். நம்ம என்ன செய்யணும், அது ஒரு லிமிட் வச்சிருக்கணும் எல்லாத்துக்குமே. மூடி வைக்கிறதுனால பண்றாங்கன்னா இப்ப அறவை இல்லாம இருந்தா விட்டுட்டா அது தப்பு குறைஞ்சிரும் அர்த்தமா? அப்படி பார்க்க கூடாது. அதனால அவங்க அந்த வாய் தான் அந்த வாதம் பண்ணுதே தவிர அவங்க உள்ளத்துல கூட அது இருக்கனால தான் அவங்க மத்த எல்லாத்துக்கும் நல்ல அழகான ட்ரெஸ் போட்டு வந்திருக்காங்க, கூடுதலான ட்ரெஸ் போட்டு தான் வந்திருக்காங்க, மூடி தான் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதான் உண்மை, அதை விளங்கிக்கணும். ரெண்டாவது, ஒரு சில விஷயங்களுக்கு வந்து பிராக்டிக்கலை தான் ஆதாரமா எடுத்துக்கொள்ளணுமே தவிர தியரி எடுத்துக்கொள்ள கூடாது. கேட்க நல்லா இருக்குது, நான் சொல்றேன் நடக்குது, நாட்டுல நடக்குது, ஆசிரியர் மாணவி சாமியார் அது நடந்துகிட்டு இருக்கிற சொல்றேன். நீங்க நடக்கும் ஆர்குமெண்ட் பண்றீங்க, தியரி பேசுறீங்க. பிராக்டிக்கலா நாங்க என்ன சொல்றோம், என்ன நடந்துகிட்டு இருக்கு உலகத்துல அதை சொல்லுங்க. அது மாதிரி மனப்பாடம் பண்றதெல்லாம் நீங்க ஃபர்ஸ்ட்ங்கிறீங்க. ஒரே மாதிரியான இதுலயே தேர்வு செஞ்சுதான் ஆய்வு பண்ணி சொல்றான். அந்த ஏதாவது நீங்க என்ன கேட்டா மனப்பாடத்துல வந்து பெண்கள் கூட தான் ஆய்வு அதான் சொல்லுது. மற்றதுல ஆய்வு பண்ணி சிந்திக்கிற விஷயத்துல ஆண்கள் கொஞ்சம் கூட இருக்கிறாங்கிறது உண்மை. அந்த விஷயத்துல கரெக்டா சொல்லிக்கிறீங்க. அதுலயே என்ன சொல்றான்னு கேட்டா, மனப்பாடம் பண்ணக்கூடியதுலயே தனியாக ஆணையும் பெண்ணையும் வச்சு ஆணையும் பெண்ணையும் சேர்த்து வச்சீங்கன்னா அதுல உள்ள பிரகாசிப்பாங்கிறான் இந்த ஆய்வுக்காரன். இந்த ஆய்வுக்காரன் என்ன சொல்றான்னு கேட்டா, மனப்பாடம் பண்ற கலையிலேயே படிக்கக்கூடிய அந்த படிப்பிலேயே, அதாவது பத்தாம் கிளாஸ் வரைக்கும் உள்ள படிப்பிலேயே அல்லது பிளஸ் டூ படிப்பிலேயே ஆணு மட்டும் படிக்கக்கூடிய ஒரு நூத்தி நாற்பது பேர், பெண்ணோட சேர்ந்து படிக்கக்கூடிய நூத்தி நாற்பது பேர் ஆய்வு பண்ணுனா இந்த நூத்தி நாற்பதை விட அந்த நூத்தி நாற்பது பிரகாசிக்குது. அவனை திசை திருப்புற அம்சம் இருக்குதுங்கிறனால உள்ள விஷயம். அது நீங்க விளங்கிக்கிறேன்னு வேற உள்ள இல்ல. அந்த ஆடை கன்வீனியன்டா இருக்கிறீங்க இல்ல, அதை விளங்கிக்கிறேன்னு. நீங்க இஸ்லாமிய ஆடைன்னா ஒரு குறிப்பிட்ட துப்பட்டின்னு விளங்கிட்டு இருக்கிறீங்க, கிடையாது. சுடிதாரே ஃபுல் ஹேண்ட் போட்டா இஸ்லாமிய ஆடை விளங்குதா? அது உங்களுக்கு பைப்பை பிடிக்கிறதுக்கெல்லாம் இடைஞ்சலா இருக்காது. இந்த சேலை மாதிரி தான் அணியணும்னு Islam சொல்லல. நீங்க ஃபுல் ஹேண்ட் ஒரு சுடிதார் போடுங்க, அது எல்லாம் மறைச்சதுக்கு போறதுக்கு பிடிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் வசதியா இருக்கு. அதை வந்து Islam தடுக்கலையே. நீங்க ஒரு குறிப்பிட்ட ஒரு போர்வையை போத்திக்கிட்டு இருக்கிறத ஆடை நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. அதான் சில பேர் விளங்காம செய்யறாங்க. ஒரு ஊர்ல ஒரு மாதிரியா இருக்கு. Islam சொல்லக்கூடிய இன்னும் ஆடைலாம் சொல்லல, முகங்கை தெரிகிற விதத்துல விட்டுட்டு எந்த ஆடைனாலும் போட்டுட்டு போங்க. அது உங்களுக்கு கன்வீனியன்டா உள்ள ஆடை கூட தேர்ந்தெடுத்துக்கிறீங்க. அது இஸ்லாமிய ஆடை தான், அது Islam த்துக்கு எதிரான ஆடை கிடையாது. அப்படித்தான் Islam சொல்லுது. நீங்க இதுக்கு வேண்டி அதை மாத்த தேவையில்லை, உங்களோட ஆடை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
ஐயா Jainul Abdeen உளவி அவர்களுக்கு வணக்கம். நான் திராவிட கழகத்தில் இளைஞரணி புதுக்கோட்டை மாவட்டத்திலுள்ள இளைஞரணி செயலாளர். நாங்கள் பொதுவாக திராவிட கழகத்துக்காரர்கள் மத சம்பந்தமான நிகழ்ச்சிகளுக்கு கலந்து கொள்ளக்கூடாது. ஏனால் மதங்களை நாங்கள் மதிப்பது கிடையாது. மதங்கள் எல்லாம் மனித நேயமற்றவை, இது உண்மை. நீங்கள் என்னுடன் விவாதிக்க தயார் என்றால் அதனை நிரூபிக்க இந்த அரங்கிலே தயார். நான் உங்களிடம் சில கேள்வி, அந்த அம்மையார் கேட்டார்கள், அதாவது திராவிட கழக கூட்டங்கள் கூட இப்பொழுது நீங்கள் பெண்களை தனியே அமர வைத்திருக்கிறீர்கள், அது சரியானது என்று தன்னைத்தானே தாழ்த்திக் கொண்டு அது ஒரு பதிலை அவர்கள் உங்களுக்கு சர்டிஃபிகேட், அதாவது உங்களுக்கு சான்றிதழ் கொடுத்தார்கள். எங்கள் கூட்டத்திற்கு நீங்கள் வந்தீர்களேனால், பெண்கள் வந்தார்களேனால் எங்கள் கழகத்து பெண்களுடன் நாங்கள் சரிசமமாக தான் அமர்ந்திருப்போம். நாங்கள் கையும் போட மாட்டோம், காலும் போட மாட்டோம். அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பெண்களை நீங்கள் உங்களை தானே தாழ்த்திக் கொள்ளாதீர்கள். மனக்கட்டுப்பாடு. நீங்கள் சொல்கிறீர்கள் அன்றாயருடன் அம்மாவுக்கு முன்னாடி ஒரு பெண் ஒரு தந்தைக்கு முன்னாடி அமர முடியாது என்று.